என் ஃப்ரெண்ட்ஸை போய் பார்க்க போகிறேன் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ என்னை தனியாக விட்டுட்டு அவங்க. படா பேய் ஒரு வழியா போயிடுச்சு. சாமி சாமி இங்கே வாங்க வீட்டுக்குள்ளே வாங்க. சாமி ஒரு வழியா பேய் போயிடுச்சு சாமி. பூஜையை ஆரம்பிச்சிடலாமா?
அம்மா, என்னம்மா நான் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் சொல்ல வரலான்னு பார்த்தா சாமியார்லாம் உட்கார வச்சிருக்கீங்க என்னாச்சு?
அத்தை எதுக்கு தான் சாமியார்லாம் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கிறீங்க? என்ன ஆச்சு அத்தை?
அம்மா அம்பிக்கிட்ட இன்னும் சொல்லலையா? சொல்லுங்கம்மா. ஓம் காளி சூழி வந்துட்டியா? உனக்கு என்ன வேணும்? அடம் பிடிக்காத அடம் பிடிக்காத அடம் பிடிக்காத. எதுக்கு இந்த பொண்ணு உடம்புல வந்திருக்க?
ஐயோ என் பொண்ணை இப்படிலாம் பார்க்க எனக்கு கஷ்டமாக இருக்குது
அம்மா என்னம்மா கீர்த்தி என்னையும் தள்ளி விட்டுட்டு இருக்கா? என்னாச்சுமா அவளுக்கு? பேய் பிடிச்சிருக்கா அவளுக்கு?
இது பாரு ஒரு வார்த்தை பேசாத ராணி. உன்னால தான் அங்கே காட்டுக்குள்ளே போய் விட்டு அவள் எலுமிச்சை பழத்தை மிதிச்சிட்டா போல.
அம்மா நீங்க அங்க அமைதியா இருந்தாதான் நான் பூஜையை தொடர முடியும். சத்த அமைதியா இருக்கும். ஓ நான் வேற ஒரு அதிர்ச்சி நியூஸ் கொண்டு வந்திருக்கேன். இவங்க வேற இப்படி இருக்காங்க. கீர்த்தி கீர்த்தி ஒன்றும் இல்லடா ஒன்றும் இல்லை. இந்த சின்ன பொண்ணு உடம்புல இருக்க எதுக்காக இருக்க?
என்னை ஒருத்தவங்க கொலை பண்ணிட்டாங்க.
கொலை பண்ணிட்டாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க? இவங்க வீட்டுல எதுக்கு வந்து உட்காந்துருக்க?
ஆ ஏன்னா கொலை பண்ணதே இவங்க தான்.
என்ன கொலை பண்ணதே இவங்களா? என்ன சொல்ற நீயே? அம்பிக்கு ஒண்ணுமே புரியல சொல்லு.
என் பேர் கங்கா. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கென் மாமாவை எனக்கு கட்டி வைக்கிறேன்னு சொன்னாங்க. அதனால நான் அவர் மேலேயே ஆசையாக இருந்தேன். பார்த்தா அவங்கள பார்பி பார்பின்ற பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. நான் அப்படியே தூக்கு போட்டுக்கிட்டேன்.
சரி அதுக்கு என்னன்றப்ப?
எங்கள் மாமா ஆசை ஆசையாக கட்டி வச்ச இந்த வீடை விட்டுட்டு எங்கேயாவது வேற எங்கேயாவது போகணும். எனக்கு என்னோட ஆசையை நிறைவேற்றலைல அவங்க.
அத்தை, என்னங்க இது? என்ன நடக்குதுங்க?
என்னம்மா இவாள் சொல்றதை நீ ஒத்துக்கிறியோ? ஒத்துக்கிட்டேன்னா பேய் போயிரும் இல்லைன்னா
என்ன சாமி ஒத்துக்கிற அந்த வீடு பேயே வச்சுக்கிட்டோம்.
அம்மா சொல்றது கேளுமா அவசரப்படாதம்மா.
எனக்கு என்ன பேசுகிற விஷயம் இல்லை. நம்ம தங்கச்சி வேணும்னா வேற வழி இல்லை.
சொன்னது கேட்டுச்சுல அவங்க இந்த வீட்டை விட்டு போயிருவாங்க. நீ இந்த பொண்ணை விட்டு போயிருவியா?
மாட்டேன் இங்கே இருந்துக்கிறேன். என்னை விரட்டாதீங்க ப்ளீஸ்.
முதே போ சுமந்திர காளி. தம்பி இருந்தாலும் இப்படி பண்ணியிருக்க கூடாது. சரி பேய் போயிருச்சு பார்த்து இருந்துக்கோங்க. இந்த மாதிரி இப்படிலாம் நடக்கக்கூடாது.
ஐயோ பாவம் என் மக கீர்த்தி எந்திரிமா செல்லம் எந்திரி எந்திரி கீர்த்தி.
அம்மா என்னம்மா ஆச்சு? எனக்கு ஒரு மாதிரி டயர்டா இருக்குமா? என்னம்மா ஆச்சு? எதுக்கு எல்லாரும் இப்படி நிக்கிறீங்க? கையை என் கட்டு போட்டிருக்கு. ஐயோ எனக்கு என்ன பண்ணுதுன்னு எனக்கே தெரியல. எனக்கு ரொம்ப ரொம்ப டயர்டா இருக்குமா அதனால நான் போய் தூங்குறேம்மா. அப்புறமேல் வரேன். குட் நைட்.
நீங்க அவசரப்பட்டீங்கம்மா எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
என்ன பிரச்சனைப்பா?
ஆஃபீஸில் நான் சிஓ போஸ்ட்ல இருந்தேன்ல என்னை லேபரில் மாற்றிட்டாங்கம்மா ரொம்ப கம்மிம்மா சம்பளம். இந்த வீடு இல்லாமல் நம்ம எப்படிம்மா இருக்கிறது?
என்னங்க சொல்றீங்க ஐயோ இந்த வீடு இல்லாம எப்படி இருக்கிறது?
என்னப்பா சொல்கிற ஐயோ எனக்கு மயக்க மயக்கமாக வருது என்ன விளாடாத ஓ நான் இப்போ என்ன பண்ண?